அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுன்னா பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை அமைத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடவுளே, மெழுகுவத்தி தீர்ற அளவுக்கு வீட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போனோம், இன்னும் ஆளை காணுமே. அப்பாடா, வந்துட்டான். ஆஹா, என்னது உட்காந்த பொசிஷன்லேயே நம்மளை பொழந்து கட்டுற மாதிரி பார்க்குறா. என்னாச்சு பேபி? வயசு பொண்ணை தனியாக விட்டுட்டு போய் இவ்வளோ லேட்டாக வர்றியே, நீ எல்லாம் ஒரு மனுஷனா? இல்லை இல்லை, நீ தான் கடத்தல்காரனாச்சே, உங்ககிட்ட எப்படி ஈவு இறக்கத்தை எதிர்பார்க்க முடியும்? முதல்ல என் கை கட்டை அவுத்து விட்றா. என்னது, கை கட்டை அவுத்து விட்றதா? இப்போ நீ அவுத்து விடலை, அவ்வளோதான். என்ன பண்ணுவ பேபிமா? கடவுளே, எனக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு சோதனை? டெய் கடத்தல்காரா, கை கட்டையும் கால் கட்டையும் அவுத்து விட்றா. ஆஹா, என்னது மரியாதை தேயுது, என்னன்னு தெரியலையே. சரி, அவுத்து தான் விடுவோமே, என்ன பண்ணுறான்னு பார்ப்போம். பேபிமா, கட்டை அவுத்து விட்டுட்டேன். ஆஹா, என்னது கட்டை அவுத்து விட்டதும் இப்படி ஓடுறா? ஆஹா, தப்பிக்க விட்டுட்டோமோ. ஏய், எங்கே ஓடுற? என்னது ஒத்த விரலை காட்டுறா? ஆஹா, அதுக்கு போறா போல இருக்கு. நான் ஒரு முட்டாள், அதை புரிஞ்சுக்கலையே. போகட்டும் போகட்டும், பாவம் ரொம்ப நேரம் அடக்கி வச்சிருப்பா போல இருக்கு.
Later.
என்னது போயிட்டு வந்ததுக்கப்புறமும் நம்மளை முறைக்கிறா? என்னது இப்படி லுக்கு விடுற? ஆ, இந்த லுக்கை வந்ததுமே நான் விட்டுருக்கணும், புரிஞ்சதா? உன் வீட்டுக்கு தான் போயிட்டு வர்றேன். ஆனால் நீ சொன்ன இடத்துல உன் ஃபோனு இல்லை. எப்படி இருக்கும்? உண்மையை சொல்கிறதுக்கு நான் என்ன முட்டாளா? செல்ஃபோன் இல்லையேன்னு வருத்தப்பட்ட டேபிள் மேலே செம்மையான லவ்லி பிரியாணி எனக்காகவே வாங்கி வச்ச மாதிரி சூடாக இருந்தது. நிம்மதியாக உக்காந்து ஒரு புடி பிடிச்சிட்டு ரிட்டன் வந்துட்டேன். என்னது லவ்லி பிரியாணியா? ஆமாம் பேபி. நம்மளை இவன் கடத்துகிற விஷயம் தெரியாமல் நமக்காக டாடியும் மம்மியும் லவ்லி பிரியாணி வாங்கி வச்சுட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்திருக்காங்களே. என்ன பேபி யோசிக்கிற? அது என்னோட பங்கு. ஆமாம், நீ காணா போன உங்கள் வீட்டில் உன்னை தேட மாட்டாங்களா? என் லவ்வர் ஜீவாவை பார்க்க போயிருப்பேன்னு எங்கள் டாடியும் மம்மியும் நினச்சிக்குவாங்க. உனக்கு ஃபோன் கூடவா பண்ணியிருக்க மாட்டாங்க? ஓ, பண்ணியிருப்பாங்களே. அப்பன்னா ஃபோனு அவங்க கைக்கு தான் போயிருக்கும். சான்ஸே இல்லை. ஏன்? நான் ஃபோனை வைப்ரேஷனில் போட்டிருந்தேன். ஆமாம், நிஜமாவே உனக்கு உன் டாடியோட நம்பர் தெரியாதா? தெரியும், ஆனால் ஞாபகம் இல்லை.
உன் லவ்வரோட நம்பரு அதுவும் ஃபோனில் தான் இருக்கு. ஆஹா, எல்லா நம்பரும் ஃபோனில் இருக்கு. ஆனால் அந்த ஃபோன் வீட்டில் இருக்கு. ம் கடத்தல் தொழிலுக்கு ரொம்ப முக்கியமே கம்யூனிகேஷன் தான். இப்போ கஷ்டப்பட்டு கடத்தின இவளை வச்சு எப்படி பணம் வாங்குறது? ஆ? என்ன ரொம்ப யோசிக்கிற? பணம் எப்படி வாங்குறதுன்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். யோசி யோசி, நல்லா யோசி. முடிவு பண்ணிட்டேன். நாளைக்கு எப்படியாச்சும் உன் வீட்டுக்கு போய் உன் செல்ஃபோனை தேடி எடுக்கிற வேலை தான் எனக்கு. மவனை, காலையில் நீ வீட்டுக்கு போவல்ல, எங்கள் டாடி கிட்ட மாட்டுவடா. ஒன்னா அவர் ஒரு வழி பண்ணாமல் விட மாட்டாருடா. சரி, நிம்மதியா அங்கே போய் படுத்துக்கோ. அட பாவி, மண்ணு தரையில் என்னை படுக்க சொல்றியேடா, நீ நல்லா இருப்பியா? இங்கே பாரும்மா, இன்னும் பணமே வாங்கலை. அதுக்குள்ளே நீ உன் இஷ்டத்துக்கு சாபம் விட்டுக்கிட்டு இருக்காத, புரியுதா?